அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
துறையிருப்பா.
வேட்டையாயிரம் பிடிக்க வந்துட்டாரு. கருப்பனுடைய கொடுப்பினை தான். தலைவர் வாங்க.
வா, நீ காலில் விழுகாத, நீ விழுட ஒரு மூணு.
3 தடவை
எப்பா அங்க தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய வேலை என்னப்பா தடைப்பட்டு நிற்கிது குடும்பத்தால். சரியாப்பா? அதையெல்லாம் தடுத்துக்கிட்டேன். என்னப்பா இன்னைக்கு வயிற்றுக்குள்ள என்னப்பா என்ன இருக்குன்னு தெரியாம கதைகளை நிற்கிறீங்க. என்னப்பா எல்லாமே பார்த்துட்டேன், ஆனா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி. என்னப்பா கருப்பை கொடுத்த மாதிரி சரியா? சரியாப்பா? கலங்கி நிற்காது. என்னப்பா அடுத்த வருஷம் ஆடி அமாவாசைக்குள்ள என்னிடத்துல ஒரு பிள்ளையோட வந்து நிற்போம். என்னப்பா நிற்கும் காலத்துல கிடா வெட்டி என்னப்பா உன் பிள்ளைகளுக்கு அன்னதானம் கொடுப்போம், கூட வர்றேன். என்னப்பா இன்னைக்கு மன குழப்பம். என்னப்பா வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவா இருக்கு. சரியாப்பா? கருப்பை தடுத்துக்கிறேன், இனிமேல் எந்த சண்டை சச்சரவு வராது. வேற என்ன கேள்வி வாங்க?
வேற எதுவும் கேட்குறீங்க சாமி? கேளு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கிட்ட வந்து பயமுறுத்துற மாதிரி சவுண்டு கேட்குது சாமி.
எப்பா அந்த ரோட்ல மேற்கிருந்து கிழக்கமா போறவன் குளத்துல என்னப்பா இருந்தவன் மகாமணி. என்னப்பா அவன் வந்த நேரத்துல நீ வெளியில போயிட்ட. சரியாப்பா? அதனால மிரட்டிட்டு போயிட்டேன். வேற யாரா இருந்தா அடிச்சு போயிருப்பேன்.
சரி சாமி வாங்கிக்கோங்க. ரெண்டு கை சேர்த்து வாங்க.
இப்போ தீட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிடக்கூடாது நீ. சரியாப்பா? சுத்தம் பத்திர எனக்கு. சரியாப்பா?
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.